Vaara Valam வலம் வரும் உலகம்.
ஆ இதில் இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
எதை கேட்கு? இது வந்து இந்த ஏத்தாளை குளம் வந்து எங்களோட மன்மத நெறியப்பற்றுக்குள்ளே இருக்கிறதால இதுவரை காலமும் இது எவராலும் பராமரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் இதை எவரும் கணக்கெடுக்காத போதிலும் எங்களுக்கு கிடைத்த நேற்றைய தினம் ஒரு முகநூல் பக்கத்திலேயும் செய்திகள் மூலமும் நாங்கள் அதை தெரி தெரிஞ்சு கொண்டோம். உடனடியாக எங்களுடைய சுற்றுச்சூழல் அதிகாரியுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய அனுசரணையோடும் எங்களுடைய மன்மத நெறியப்பற்றில் இருக்கிற அனைத்து ஊழியர்களையும் வச்சு இந்த உடனடியாக இதில் முதலாவது தடை செய்யப்படுவது குப்பைகளை கொட்டுறது நாங்கள் உடனடியாக நித்தாட்டப்பட வேண்டும். இந்த துப்புரவு செய்து எங்களுடைய வடகிழக்கிலே உண்மையிலே ஒரு பாரிய சுற்றுலா மையமாக பறவைகள் அனைத்தும் வந்து இங்கே தங்குகிறதாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் இதை நாங்கள் சுற்றுலா மையமாக இதை நாங்கள் கொண்டு வருவோம். இதுக்கு ஏதாவது இடையூறுகளை வழங்கி திரும்ப மீண்டும் மீண்டும் இதுகளில் குப்பைகளை திரும்பவும் கொட்டினார்கள் அவர்களுடைய சட்ட நடவடிக்கைகள் துரித கதியில் எடுக்கப்படும். இந்த ஏத்தாளை குளத்தை வைத்து நாங்கள் வெளிநாட்டு வருவாய்களையும் இங்கே வெளிநாட்டு பறவைகள் வந்து போகிறதால வெளிநாட்டு வெளிநாட்டு வருவாய்களையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் கவர வண்ணம் இதற்கு என்ன தேவைகளோ அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும். துரித கதியில் இதுகளை இதுக்குரிய எங்களுடைய ஊழியர்களையும் வச்சு இதை நாங்கள் தொடர்ச்சியான முறையில் பேணி பாதுகாப்போம். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் எங்களுடைய மன்மத நெறிப்பற்றில் இருக்கிற ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள், எங்களுடைய ஜேசிபி டிரைவர், அடுத்த மற்ற எங்களுடைய அனைத்து உறுப்பினர் இதுக்கு ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஏத்தாளை குளத்தில் வந்து இருநூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட தாவர பரம்பல்களையும் அத்துடன் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட பறவை இனங்களையும் அதிகளவான நாற்பதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வகையான வண்ணத்து பூச்சி இனங்களையும் மற்றும் பல்வேறான உயிர் பல்வகமையும் கொண்ட பிரதேசமாக இது காணப்படுகின்றது.